இப்போ வந்து நான் அப்ளை பண்ணி காட்டுறேன். கொஞ்ச நேரம் நம்ம அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் வச்சுட்டு ஃபேஸை போய் கழுவிக்கலாம். நல்லாயிருக்கும். ஃபேஸ் வந்து நல்லா அந்த மங்கு, ஒரு ஏஜுக்கு அப்புறமா வரக்கூடிய மங்கு, சின்ன பசங்க டீனேஜ் பசங்களாம் இருக்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிம்பிள்ஸ் அதெல்லாமே வராமல் தடுக்கலாங்க. உண்மையாலுமே சொல்கிறேங்க, ஹோம்மேட் அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து வீட்டிலே செய்யக்கூடிய பொருட்களுக்கு வந்து நிறைய வந்து மகத்துவம் இருக்குது. கெமிக்கல் சேராமல் இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. எங்கெல்லாம் உங்களுக்கு கருவளையங்கள்லாம் இருக்குதோ அந்த இடம்லாம் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. நல்ல ஸ்மெல்லு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு இப்போது இந்த கழுத்து பகுதியெல்லாம் கூட நீங்கள் தடவணுன்னா தடவிக்கலாம். தடவிட்டு நல்லா வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு நல்லா ஊற விட்டுக்கோங்க. அப்படியும் இல்லை இது ஃபேஸ் பேக்காக போடுறீங்க அப்படின்னாக்கா இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. நீங்கள் டெய்லியுமே வந்து குளிக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சமாக இப்போ நான் போட்ட அளவே போதுங்க. நம்ம ஃபுல் பாடிக்குமே அதுவே வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு கால் கிலோ நலுங்கு மாவு வாங்கினீங்க அப்படின்னாலே ஒரு மாதம் ஃபுல்லாக உங்களுக்கு வருங்க. ஏன்னாக்கா நமக்கு வந்து உடம்புல இருக்கக்கூடிய சூடு எல்லாமே தணிக்குங்க. ஏன்னா உடம்பு சூடானுச்சுன்னா நமக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். ஸ்டமக் பெயின் வரும், கால் வலி வரும், எல்லாமே வருங்க. ஏன்னா நான் உணர்வு பூர்வமாக தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்தை தான் இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். பாருங்கள், நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. எனக்கெல்லாம் பாருங்கள் நல்லா இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா கருவளையம் இருக்கும். அது ஸ்டார்டிங்லேருந்தே எனக்கு வந்து கொஞ்சம் கருவளையம் வந்து ஸ்டார்டிங்லேருந்தே இருக்கும். அது இன்னும் வந்து எனக்கு தூக்கம் இல்லாமல் நான் நிறைய கவலைகள், அதுக்கப்புறமா வந்து தூக்கம் இல்லை, ஃபோன் பார்க்குறது, அது எல்லாமே பார்த்ததுனால ரொம்ப கருவளையமாக இருக்கும். அந்த கருவளையம் இருக்கவங்கலாம் இது போட்டிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமே வந்து குறைஞ்சிரும். இதில் வந்து பார்த்திங்கனாக்கா கஸ்தூரி மஞ்சள்லாம் இருக்குது. அப்போல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா புது மாப்பிள்ளை புது பொண்ணுக்கு தான் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த நலுங்கு மாவுங்கிறத வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருமே யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னாக்கா அந்த ஸ்மெல்லு, அதுக்கப்புறம் அதில் இருக்கக்கூடிய மூலிகை பொருட்கள், அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வரக்கூடிய அந்த ஸ்வெட்டிங்னால் வரக்கூடிய வேர்வையால் வரக்கூடிய அந்த வேர்வை ஸ்மெல்லு, அது எல்லாமே போகிறதுக்கு வந்து இது நல்ல உதவியாக இருக்கும். அதனால தான் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம வந்து நலுங்கு மாவு யூஸ் பண்ணணும். நீங்கள் சோப்புக்கு பதிலாக நீங்கள் சோப்பு வாங்குறீங்க, ஒரு சோப்பு வாங்குறீங்க, ஒரு ஐம்பது ரூபா கொடுத்து நீங்கள் சோப்பு வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் உடம்புக்கு வந்து தேய்ச்சிக்க போகிறீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நலுங்கு மாவு நீங்கள் வாங்குறீங்க, ஒரு கால் கிலோ வந்து ஒரு நூற்றி ஐம்பது ரூபா இரநூறுவாய்க்கு நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னாலும் அது வந்து உங்கள் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைனாக்கா நீங்கள் ரெடி பண்ணுறதுனால வீட்டிலே வந்து ரெடி பண்ணலாங்க. ஏன்னா நம்ம வீட்டில் ரெடி பண்ணும்போது குவான்டிட்டி வந்து கடைகளில் வந்து நிறைய கேட்டால் தான் கொடுப்பாங்க, கம்மியாக கேட்டாக்கா கொடுக்க மாட்டாங்க. அதனால தேவைப்படுறவங்க நம்மள்ட்டேருந்து வாங்கிக்கோங்க, ரெடி பண்ணுறவங்க ரெடி பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய வீடியோஸ் போய் பாருங்கள் நலங்கு மாவு எப்படி செய்கிறதுன்னு. இல்லைன்னா நீங்களே வந்து என்கிட்ட கமெண்ட்டில் கேளுங்க, எப்படி வந்து நலுங்கு மாவு ரெடி பண்ணுறதுன்னு கேளுங்க. நம்மளுடைய ஸ்டைலில் எப்படி ரெடி பண்ணுறோன்னு சொல்லிட்டு நான் வந்து வீடியோ போடுறேங்க உங்களுக்கு. அது இப்போ வந்து நம்ம வாஷ் பண்ணிவிட்டு பார்க்கலாம்.